உங்கள் ஆரோக்கியமே எங்கள் லட்சியம். மாமியார்ஸ் அடுப்பங்கராவிலிருந்து இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறது நோ குக்கிங் நோ பேக்கிங் இன்ஸ்டண்ட்டான highly nutritious coconut balls. Actual வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் அப்பப்போ உங்களுக்கு அப்டேட்டடாக வந்துடுங்க. வாங்க, இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது ரொம்ப நியூட்ரிஷியஸாக ரொம்ப டேஸ்ட்டாக ஈஸியாக பண்ணக்கூடிய கோகனட் பால்ஸ். அதுக்கு ஃபஸ்ட்டு ட்ரைடு கிரான்பெர்ரி, அதுக்கப்புறம் ஃபைன்லி சாப்டு அத்திப்பழம்னு சொல்லலாம், அந்த ஃபிக்னு சொல்லுவோம், அது அத்திப்பழம். அடுத்தது இந்த வால்நட்ஸ், அதுக்கப்புறம் ஓட்ஸ். இந்த நாலையுமே நாம் மிக்சியில் போட்டு அந்த ஜாரில் நல்ல ஒரு ஃபைனாக போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த INGREDIENTS எல்லாத்தையுமே நான் மிக்சி ஜாரில் போட்டு நல்ல ஒரு ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எனக்கு இந்த ஏலக்காயோட வாசனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதால ஏலக்காயும் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இன்னும் நம்ம ஆட் பண்ணக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா முந்திரி பருப்பு, பாதாம், பிஸ்தா எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த பேஸ் இன்க்ரீடியன்ட்ஸை வச்சு இன்றைக்கி நாம் செய்ய போகிறோம். ஒரு முழு தேங்காயை ஃபுல்லாத்தையுமே நான் இப்போ துருவி எடுத்திருக்கேன். இதை லைட்டாக அப்படியே ஃப்ரை பண்ணி கொண்டு வர போகிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதை லைட்டாக அப்படியே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப டீப் ஃப்ரை தேவையே இல்லை இதுக்கு. லைட்டாக அப்படியே அந்த தேங்காயோட ஸ்மெல் வரும்பொழுது நாம் இதை கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நாம் எடுத்துருக்கிற INGREDIENTS எல்லாம் இந்த கிரான்பெர்ரி, ஓட்ஸ், அதுக்கப்புறம் ஃபிக்கு, அதுக்கப்புறம் வால்நட் எல்லாமே வந்து it is highly nutritious, ரொம்ப ரொம்ப சத்தானது. நம்மளுடைய குட் ஹெல்த், பிளட்டோட கம்ப்ளீட் சர்க்குலேஷனுக்கே இது ஹெல்ப் பண்ணக்கூடியது. இந்த தேங்காயுமே பார்த்திங்கன்னா இந்த ஒரு அரைச்சி பண்ணும்பொழுது தான் அதோட கொலஸ்ட்ரால் லெவல் வந்து கூட போகுமே தவிர இது போல் துருவினது வந்து it is good for health only. இப்போ பாருங்கள், இதுலேயே ஓரளவுக்கு லைட்டாக அப்படியே அந்த ரொம்ப பச்சையாக இருக்கக்கூடிய தன்மை போக ஆரம்பிச்சாச்சு. லைட்டாக அப்படியே ஒரு ரொம்ப டீப் ஃப்ரை போகாமல் வாசனை வர வறுத்து எடுத்துக்கலாங்க இதை. இந்த powdered cranberry plus other ingredients like oats, fig, அப்புறம் வால்நட்ஸ், இந்த பவுடரை நாம் இப்போ பால்ஸாக உருட்டி எடுத்துடலாம். இது போல் இனோவேட்டிவ் ரெசிபீஸ்லாம் நம்ம சேனலில் நிறைய உங்கள் அனைவரோடையும் ஷேர் பண்ண போகிறோம். அது உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பெனிஃபிஷியலாகவும் இருக்கும்.
இது பாருங்க, இது போல் நம்ம பால்ஸாக உருட்டி வச்சாச்சு. இதை வந்துட்டு இந்த ஒரு லைட்லி ஃப்ரைடு கோகோனட்டில் அப்படியே நாம் இது போல் ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது மாதிரி எடுத்து வச்சிட்டோம்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு நிமிஷம்தான். பசங்களுக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னாக்கா நோ ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவர்ஸ், எல்லாம் highly beneficial ingredients, taste wise ரொம்ப பக்கா. பார்த்தீங்கன்னா பண்ணுறதுக்கு ஒரு ஐந்து ஆறு நிமிடங்கள் தான். வீட்டில் இருக்கக்கூடியது. இன்கேஸ் இதில் ஏதாவது மிஸ்ஸிங்னாக்க ரெஸ்ட் ஆஃப் the ingredients போட்டு பண்ணிக்கலாம். சில பேர் வீட்டில் இப்போ உடனே கிரான்பெர்ரி இல்லை அப்படின்னா you can add பாதாம். பாதாம்லாம் எல்லார் வீட்லேயும் காமனாக இருக்கிறது தான். முந்திரி பருப்பு அது மாதிரியும் ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி பருப்பு ஆட் பண்ணும்பொழுது கொஞ்சம் மீடியமாக ஆட் பண்ணணும். ரொம்ப ஹை லெவலில் எக்கச்சக்கமாக முந்திரி பருப்பு அதெல்லாம் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் இதில் போட்டிருக்கிறது எதுவுமே ரொம்ப ஓவர் இதெல்லாம் நான் ஆட் பண்ணுறதே கிடையாது. குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப மாடரேட்டாக தான் போட்டிருக்கேன் நான்.
இது போல் நல்ல நல்ல ரெசிபீஸோட ரொம்ப பெனிஃபிஷியலாக ஹெல்த் கான்ஷியஸாக இருக்கிற போல் உங்களை அடிக்கடி எல்லாரையும் சந்திக்க போகிறோம். மேலே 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 நல்ல நல்ல ரெசிபீஸோட we will meet you often.